அன்பார்ந்த முருக பக்தர்கள் வணக்கம். நான் Jayamskgopi. இன்று ஆகஸ்ட் பதிமூணு செவ்வாய்க்கிழமை, முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். ரொம்ப ஒரு நம்ம இந்த தெய்வ குழந்தைங்களுக்கு உதவி பண்ணுறதுல ஒரு அடுத்த படின்னு தான் சொல்லணும், அடுத்த கட்டம் தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து இன்றைக்கி பண்ண போகிறோம். அது இயற்கையாகவே இன்று செவ்வாய்க்கிழமை அமைந்தது வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். என்னென்னா, நம்ம இத்தனை நாள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து இந்த காது கேட்குற மிஷின் கொடுத்துருந்தோம். அதில் ஒரு படி அதிகமாக வந்து டிஜிட்டலில் வந்து ஒரு மிஷின் வந்து கேட்டாங்க. அவங்க கேட்கும் போதே தயங்கி தயங்கி தான் கேட்டாங்க, சார் இதை பண்ணுவீங்களா அப்படின்னு. ஏன்னா அதோட கொஞ்சம் விலை கூடுதல் அது. நான் சொன்னேன், அம்மா பண்ணுறது நான் கிடையாது, முருகர் தான் பண்ணுறாரு. நீங்கள் சொல்லுங்கள், என்ன விஷயம் சொல்லுங்கள், எந்த குழந்தைன்னு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, குழந்தை பேர் வந்து அனிருத். இந்த மாதிரி அவங்க சொன்னாங்க. அந்த மிஷினுக்கும் இந்த முன்னாடி நம்ம கொடுத்த மிஷின் என்ன வித்தியாசம்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது, இப்போ நம்ம கொடுக்க போகிறது இன்னும் அட்வான்ஸ்டு, மிக துல்லியமாக வந்து அவங்களுக்கோட காது அந்த சின்ன சவுண்ட்னா கூட கேட்குற அளவுக்கு மிக துல்லியமாக எடுத்து கொடுக்க அப்படின்னாங்க. சரி ஓகே நான் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். இங்கே தான் முருக சக்தி பாருங்கள். சரி இதை நம்ம வாங்கி கொடுக்குறோம், நம்மளே காசு போட்டு வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரும்போது நான் மெசேஞ்சரில் வந்து மெசேஜ் அனுப்பிச்சு, எல்லாரும் எனக்கு அனுப்பிச்ச மெசேஜ் வந்து ரிப்ளை பண்ணுவேன் எப்பவுமே. அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி அந்த டைமில் வந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது அமெரிக்காலேருந்து ஒரு சகோதரி முருக பக்தர், அவங்க பேர் கூட தெரியாது, அவங்க சித்திரலை ஃபவுண்டேஷன் சொல்லி எனக்கு வந்து முருகர் ஒரு விஷயம் வேண்டுதல் வச்சுருந்தா நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொ நிறைவேற்றி கொடுத்துட்டாரு. நான் வந்து அதுக்காக செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மே மாதம் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. அதை நான் ஆகஸ்ட் மாதம் தான் அந்த மெசேஜ், ஜூன் ஜூலை மாதம் தான் அந்த மெசேஜே பார்த்தேன். சரி நான் தேவைப்படும் போது சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறம் இந்த குழந்தைக்கு தேவைப்பட்டோன்னே கரெக்டாக முருகர் அவங்கள அனுப்பி அந்த மிஷினுக்கு உண்டான விஷயமா அவங்க பண்ணி நீங்கள் அந்த குழந்தைக்கு கொடுக்க போகிறோம். பெரிய அற்புதம் இது. திரும்ப திரும்ப அந்த முருக சக்தியை உணரதான் முடியும். எல்லாராலும் தர்மம் பண்ண முடியும், தர்மம் யார் வேணாலும் பண்ணிடலாம், சாப்பாடு கொடுக்கலாம். ஆனால் புண்ணியம் வந்து ஒரு சிலரால் தான் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு உதாரணம் என்னென்னா, எத்தனையோ பேரால் இங்கே முடியல. பட் ஆனால் அமெரிக்காலேருந்து ஒரு முருக பக்தர், அவங்க குடும்பமே மிகப்பெரிய முருகர் அடிமை. அவங்க பேரை கூட நான் சொல்லணுன்றப்போ வேண்டான்ட்டாங்க. மிகப்பெரிய அதிசயம். எல்லா புகழும் முருகனுக்கே. வாங்க கொடுக்கலாம்.